மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நம்முடைய செயல்மறவர் மாவட்ட கழக செயலாளர் சேகர்பாபு அவர்கள் நடத்திய நிகழ்ச்சிகளை சூப்பர் டூப்பர் ஹிட் என்று சொன்னார்கள் என்று சொன்னார்கள். எப்போதுமே திரைப்படத்திலே ஒரு வரலாற்று சாதனையை படைக்கின்ற நிகழ்ச்சியைத்தான் சூப்பர் டூப்பர் ஹிட் என்று சொல்வார்கள். அந்த ஹிட்டுக்கு சொந்தக்காரராக தொடர்ந்து ஹேட்ரிக் அடித்துக் கொண்டிருப்பவர் தான் நம்முடைய சேகர்பாபு என்று சொன்னால் மிகையாகாது. எத்தனை நிகழ்ச்சிகள் எப்படித்தான் இவர் ஏற்பாடு செய்கிறார், எப்படித்தான் நடத்துகிறார் என்று அனைவரும் ஆச்சரியப்படத்தக்க அளவுக்கு இன்றைக்கு விழா நிகழ்ச்சிகளை சிறப்போடு எழுச்சியோடு மக்கள் விரும்புகின்ற வண்ணம் அந்த நிகழ்ச்சிகளை அமைப்பது என்பது நாம் சேகர்பாபு அவர்களிடத்திலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய ஒன்று என்பதை மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்றைக்கு தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய பேச்சாளர் பட்டியல் என்ன என்று கேட்டேன் ஒரு நண்பரிடத்திலே. அவர் சொன்னார், நரேந்திர மோடிஜி என்றார். ஆம், உங்களுக்கு நரேந்திர மோடியை தவிர வேறு யாரும் தமிழ்நாட்டிலே பேச்சாளர்கள் கிடையாது. எனவேதான் அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு அவர் வந்து செல்லுகிறார். எனவேதான் அதை கூட இன்றைக்கு ஆங்கில அவர் பேசுகிற இந்தியையும் தமிழிலே மொழிபெயர்க்க ஏற்பாடு செய்திருக்கிறீர்கள். நீங்கள் எத்தனை முறை வந்தாலும் என்னென்ன குரல் கொடுத்தாலும் இன்றைக்கு நாங்கள் உங்களுடைய மோடியினுடைய முகத்திலே பார்ப்பது தேர்தல் பயம். அவர் கண்களிலே தெரிவது தெரிவது தேர்தல் பயம், தோல்வி பயம் இன்றைக்கு மோடியை வாட்டிக்கொண்டிருக்கிறது என்பது அவருடைய முக வாட்டத்திலே இருந்து தெரிந்து கொள்ள முடியும். எனவே அகில இந்திய ரீதியிலே செல்லுபடியாக முடியாத கட்சியாக இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி மாறிக்கொண்டிருக்கிறது. இருக்கிறதை விட்டுவிட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்பட்டு உள்ளதையும் விடப்போகிற ஒரு அம ஒரு தலைவர் தான் மோடி அவர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. ஏன்னா அவர்கிட்ட இருக்குது, அங்கே இருக்கு, அதையும் விட போறாரு. இங்கே பறந்துகிட்டு இருக்கு, அதை பிடிக்க முடியாது, அதையும் விட போறாரு. எனவே மொத்தத்தில் நாங்கள் கூட நினைத்தோம் மோடி ஒரு நூத்தி ஐம்பது இடங்கள் வருவாரா என்று நினைத்தோம். இன்றைக்கு போகிற போக்கை பார்த்தால் வட இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களுடைய அலை என்பது மோடிக்கு எதிரான அலையாக இருக்கிறது. நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சொன்னார்களே, நமக்கு ஒன்றியத்திலே யார் வர வேண்டும் என்பது முக்கியமல்ல, யார் வரக்கூடாது என்பது முக்கியம் என்று சொன்னாரே, அந்த வார்த்தை இன்றைக்கு அகில இந்தியா முழுவதும் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. இனி இவர் வந்தால் என்ன கதி ஆகும் என்று தெரியாது. யார் யார் வீட்டில் இடி ரெய்டு போனுச்சோ அங்கெல்லாம் இருநூறு கோடி, நூறு கோடி, ஐம்பது கோடி என்று தேர்தல் பத்திரங்களை வாங்கக்கூடிய அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ஒன்றிய அரசை நடத்தி கொண்டிருந்தவர் தான் மோடி அவர்கள் என்பது இன்றைக்கு நாட்டுக்கு தெரிந்து கொண்டிருக்கிறது. எனவே மக்களை அச்சுறுத்த முடியாது. இது ஜனநாயக நாடு. ஜனநாயக நாட்டில் எதுவும் நிரந்தரம் கிடையாது. மோடி அவர்களே புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் உங்களுடைய அச்சுறுத்தல்களுக்கெல்லாம் முடிவு வந்துவிட்டது. இனி தமிழக மக்களும் சரி, இந்திய மக்களும் சரி, யாரும் பயப்பட மாட்டார்கள். நீங்க இன்னைக்கு மத்தியானம் மூணு மணி வரைக்கும் யாரை வேணாலும் அரெஸ்ட் பண்ணி பார்ப்பீங்க, பாருங்க. அதற்கு பிறகு தேர்தல் ஆணையம் வந்துவிடும், தேர்தல் தேதி வந்துவிடும். ஆனால் தேர்தல் ஆணையர்கள் நீங்கள் சொல்வதை கேட்கக்கூடியவர்களாகத்தான் இருப்பார்கள். ஏனென்றால் நேற்றுக்கு தான் ரெண்டு பேரை போட்டிருக்கீங்க, உங்களுக்கு வேண்டிய ஆளைத்தான் போட்டிருப்பீங்க. எப்படி இருந்தாலும் ஒவ்வொன்றையும் நீதிமன்றத்துக்கு எடுத்து சென்று வெற்றி பெறக்கூடிய ஆற்றல் இந்திய மக்களுக்கு உண்டு. உண்மைகளை வெளிக்கொணர்கின்ற ஆற்றல் இந்திய மக்களுக்கு இருக்கிறது. எனவே நீங்கள் எத்தனை உண்மைகளை மூடி மறைத்தாலும் அதை நீதித்துறையின் மூலமாக வெளியே கொண்டு வரக்கூடிய ஆற்றல் இந்திய மக்களுக்கும் குறிப்பாக தமிழக மக்களுக்கும் இருக்கிறது. எங்களுடைய முதல்வர் துணிச்சலான முதல்வர், எதையும் எதிர்க்கக்கூடிய வல்லமை மிகுந்த முதல்வர், எதற்கும் அஞ்சாத முதல்வர். அதுதான் முக்கியம். எதை கண்டும் பயப்பட மாட்டார். இந்தியா கூட்டணி உருவாக வேண்டும் என்பதற்காக முதலிலே வித்திட்டவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். மோடிக்கு எதிரான ஒத்த கருத்துடைய எதிர்க்கட்சிகளை எல்லாம் ஒருங்கிணைக்க வேண்டும் என்று முதல் குரல் எழுப்பியவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். எனவே எங்களுடைய முதல் குரல் வெற்றி குரலாக அமையும், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. மத்தியிலே ஆட்சி மாற்றம் வரும், அதிலே தமிழகத்துக்கான நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும், நல்ல திட்டங்கள் கிடைக்கும், நம்முடைய கோரிக்கைகள் நிறைவேறும். நிச்சயமாக வளர்ச்சி பாதையிலே தமிழகத்தை இன்னும் ஒரு அடுத்த மைல்கல்லுக்கு கொண்டு செல்லக்கூடிய ஆற்றலை இந்த தேர்தல் நம்முடைய தலைவருக்கு தரும். அதன் மூலமாக தமிழக மக்களுடைய நலனிலே இன்னும் அக்கறை கொண்ட முதலமைச்சராக, இன்னும் பல நன்மைகளை தருகிற முதலமைச்சராக நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் இருப்பார்கள் என்பதை இந்த நேரத்தில் எடுத்துச் சொல்லி அவருடைய பிறந்த நாளிலே வந்திருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் சொல்கிறோம். இன்றைக்கு அவர் பிறந்த நாள் என்பது தமிழக மக்கள் கொண்டாடுகிற திருவிழாவாக இன்றைக்கு மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு தமிழக மக்கள் விரும்புகின்ற, நேசிக்கின்ற பல்வேறு நல்ல திட்டங்களை நம்முடைய தமிழகத்துக்கு தந்து கொண்டிருக்கிற நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் பல்லாண்டு வாழ்க என வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.